இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலும் சேனைகளின் அதிபதி தரிசன சபையின் சார்பிலும் தரிசன வார்த்தை என்ற இந்த யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் நுகம் என்ற காரியத்தை பார்க்க போகிறோம். நுகம் என்பது மாடுகள் கழுத்தின் மேல் வைக்கப்படும் ஒரு பெரிய பாரமான மரத்தினாலான கட்டை. மாடுகளை ஏரில் பூட்டுவதற்கும் வண்டிகளை இழுக்க செய்வதற்கும் அவைகளுக்கு கொஞ்சம் தீவனம் போட்டு, அதாவது புண்ணாக்கு, தவிடு போன்றவற்றை கொடுத்து அவைகளை மாடுகள் ருசித்து சாப்பிடும்போது நுகத்தை அவை கழுத்தின் மேல் வைத்து அந்த கயிற்றினால் அவைகளுடைய கயிற்றை சுற்றி கட்டிவிடுவார்கள். அதன் பின் அந்த மாடுகள் வண்டியை சுமந்துத்தான் ஆக வேண்டும், ஏரை இழுத்துத்தான் ஆக வேண்டும். வண்டிக்காரன் சொல்லுவது போல் செய்தே ஆக வேண்டும். தன் இஷ்டம் போல் செயல்பட முடியாது, சுதந்திரம் போய்விடும். பிசாசானவன் அப்படிதான். உலக ஆசைகள், சிற்றின்பங்கள் போன்றவற்றை காட்டி அந்த அதை இன்பமாய் நாம் அனுபவிக்கும் போது அவனுடைய நுகத்தை மெல்ல நாம் உணராத வகையில் நம் கழுத்தின் மேல் வைத்து விடுவான். அதன் பிறகு நாம் அவன் கட்டளைகளுக்கு, அவன் சொல்லும் காரியங்களுக்கு நாம் கட்டுப்பட்டு தான் ஆக வேண்டும். நம் இஷ்டம் போல் இருக்கிறதோ இல்லையோ அதை செய்தே ஆக வேண்டும். இறுதியில் சத்துரு எங்கே கொண்டு போய் சேர்ப்பான் தெரியுமா? நம் பாதாளத்திற்கு போக வேண்டும், அதாவது நரகத்துக்கு போக வேண்டும். ஆனால் பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினொன்று இருபத்தொம்போது முப்பதில் இயேசு கிறிஸ்து என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கும் என்று சொல்லுகிறார். இங்கே சு நுகம், சுமை என்று சொல்லப்படுகிற ரெண்டு காரியங்களும் நாம் பின்பற்ற வேண்டிய கட்டளைகளை தேவன் நமக்கு கொடுத்திருப்பதையே சொல்லுகிறது. ஆனால் அவைகள் மிகவும் சுலபமானது, எளிமையானது என்றும் கூறுகிறார். ஆனால் நியாய தீர்ப்பை பின்பற்றுவது கடினம், அது பாரமான ஒன்றாக இருந்தது. அதனால் இயேசு கிறிஸ்து அதை நிறைவேற்றிவிட்டார். பிசாசோ இந்த உலக ஆசையை காட்டி கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை அடிமைப்படுத்தி அவன் ஆளுகை செய்வான், அவனுடைய கட்டளைகளை பின்பற்றும்படி செய்வான். அநேகருடைய ஆவியிலும் ஆத்மாவிலும் நுகம் சுமந்து கொண்டிருக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். சரீரத்தின் வியாதியும் ஒருவித நுகமாகத்தான் காணப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளினால் நாம் குணமானோம் என்று அந்த நுகத்தை முறிக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளை நாம் அறிக்கையிட்டு ஜெபிக்க வேண்டும் என்பதை காட்டுகிறது. பாவமான வாழ்க்கை, அதிலிருந்து வெளியே வர முடியாமல் தவிப்பது ஒரு நுகம்தான்.
பஞ்சகாலத்திலே தானியம் வாங்க இஸ்ரவேல் புத்திரர் வாக்குத்தத்தம் பூமியாகிய கானான் தேசத்திலிருந்து எகிப்திற்கு போனார்கள். அங்கேயே தங்கி அந்த எகிப்தின் செழுமையிலே வளர்ந்து வாசம் பண்ணி இறுதியில் எகிப்தின் நுகத்திற்கு அடிமைப்பட்டு நானூற்றி முப்பது வருடங்கள் அடிமைத்தனத்துக்குள் கடந்து போனார்கள். இப்படிப்பட்ட நுகத்தடிகள் முறிக்கப்பட வேண்டும். பிசாசின் கிரியைகள் கூட ஒரு விதமான நுகத்தடி. இந்த பிசாசின் கிரியைகளை குறித்து நீங்கள் பார்க்கும்போது மார்க்கு ஐந்தாம் அதிகாரம் ரெண்டு ஐந்தாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பிசாசின் நுகத்தடி மிக கொடூரமானது. லேகியோன் என்றால் ஆறாயிரம் வீரர்களை கொண்ட ஒரு சேனை. பெயர் குறிப்பிடப்படாத ஒரு மனிதன் இந்த ஆறாயிரம், அதாவது லேகியோன் பிசாசு பிடித்தவனான் பிடித்தவனாய் பிரேத கல்லறைகளில் குடியிருந்தான். அவனை ஒருவராலும் அடக்க முடியவில்லை. மலைகளுக்குள்ளும் கல்லறைகளின் குழிகளுக்குள்ளும் அவன் ஒளிந்து கொண்டு கூக்குரலிட்டு கொண்டிருந்தான். அந்த வழியாக யாருமே போக முடியாது. அவர்களை காயப்படுத்த எத்தனைப்பான். ஜனங்கள் பயந்தார்கள். கல்லுகளினால் தன்னைத்தானே காயப்படுத்தி கொண்டும் இருந்தான். ஆனால் அவனால் வீட்டுக்குள் வாழ முடியவில்லை. கல்லறைகளில் வந்து இருக்க காணப்பட்டான். அவன் சிந்தனை, அவன் எண்ணம், அவன் பேசும் பேச்சு, அவனுடைய நடவடிக்கைகள் எல்லாம் பிசாசின் நுகத்தடியை பிரதிபலித்தது. இதேபோல் இந்த உலகத்தில் அநேகர் இருக்கிறார்கள். தங்களை தனியாக பிரித்து கொண்டு வீடுகளுக்குள் வாழ முடியாமல் வெளியே சுற்றித் திரிந்து கொண்டு மனிதன் தங்கக்கூடாத இடங்களிலெல்லாம் தங்கி வாசம் செய்து கொண்டு தேவையில்லாமல் கூக்குரலிட்டு கொண்டு ஒரு மனநோயாளிகளைப் போல, சோர்வு உடையவர்கள் போல, இனம் புரியாத பயத்தினால் பாதிக்கப்பட்டவர்களாய், மரண பயம் பிடித்தவர்களாய் இவர்கள் இருப்பது ஒரு நுகத்தடி போலதான். இந்த ஜாதி பிசாசுகள் ஜெபத்தினாலும் விசுவாசத்தினாலும் அன்றி வேறொன்றினாலும் புறப்பட்டு போகாது என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அதே போல அந்நிய நுகத்திலே பிணைக்கப்படக்கூடாது. அவ்விசுவாசிகள் அந்நிய நுகத்திலே பிணைக்கப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வியாதி வியாபாரங்களிலும் அந்நிய மனிதர்களோடு நாம் பிணைக்கப்படக்கூடாது. திருமண காரியத்திலும் அந்நியனோடு நாம் பிணைக்கப்படக்கூடாது. புறஜாதிகளோடு கலக்கக்கூடாது, அதாவது சம்பந்தம் பண்ணக்கூடாது. ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரத்தில் பதினாறு பதினேழாவது வசனத்தில் பார்த்தீர்களானால், நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தமேறு, ஒளிக்கும் இருளும் இருளுக்கும் ஐக்கியமெது, கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது, அவ்விசுவாசிக்கும் விசுவாசிக்கும் பங்கேது, ஆலயத்துக்கும் விக்கிரகத்துக்கும் சம்பந்தமேது என்று இப்படியாக கேட்கப்படும் கேள்விகளுக்கு நுகமே ஒரு பதிலாக அமையும்.
ஆக இந்த உபவாசங்களினால், அதாவது உகந்த உபவாசங்கள் போடப்பட்டிருக்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் ஐம்பத்தி எட்டு ஆறு ஏழாம் வசனத்தை வாசித்தீர்களானால், இந்த உகந்த உபவாசம் என்றால் என்ன அப்படி பார்த்தீர்களானால், அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதும், நுகத்தின் பிணைகளை நெகிழ்கிறதும், நெருக்கப்பட்டவர்களை விடுதலையாக்குகிறதும், சகல நுகத்தடிகளும் உடைத்து போடுகிறதும் இந்த உபவாசமாகும். அதே போல் பிசாசை பார்த்து நம்ம பயப்படாமல், நான் உன்னை கண்டு பயப்பட மாட்டேன், நீ தோற்கடிக்கப்பட்டவன், இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்துக்கும் முன்பாகவும் இந்த உபவாச ஜெபத்துக்கும் முன்பாகவும் நீ நிற்க முடியாது என்று தைரியமாய் அறிக்கையிடவர்களாக நாம் மாற வேண்டும். இப்படியாய் இந்த பிசாசின் நுகத்தடி மிகவும் பயங்கரமானதாய் இருக்கிறது. தேவனுடைய வசனங்கள் இப்படியா சொல்லப்பட்டிருக்கிறது. குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே நாம் விடுதலையாகும். சத்தியத்தை அறியுங்கள், அது உங்களை விடுதலையாக்கும். கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அபிஷேகம் நுகத்தடிகளை முறிக்கும். சிலுவை மரணத்தினால் இயேசு கிறிஸ்து தன் இரத்தத்தினால் பிசாசின் கிரியைகளை அழித்து முடித்தார். பிசாசின் கிரியைகளை அழிக்கவே தெய்வகுமாரன் பூமியில் வெளிப்பட்டார். அவனுடைய அதிகாரங்களையும் துரைத்தனங்களையும் உரிந்து கொண்டு சத்துருவை வெளியரங்கமான கோலமாக்கி சிலுவையிலே அவர் வெற்றி சிறந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு உண்டாகும் பயம், இச்சை, விபச்சாரம், வேசிதனம் எல்லாமே ஒரு விதமான நுகத்தடி தான். குடும்ப ஜெபங்கள் இன்று எந்த வீட்டில் காணப்படுகிறது? அது மறைந்து போய் எவ்வளோ நாட்கள் ஆகிறது. இருபத்தி நான்கு மணி நேரம் டிவி ஓடுவதும், கையில் மொபைல் வைத்து கொண்டு அலைவதும், அருவருப்பான பாடல்களையும் நடன நிகழ்ச்சிகளையும் தேவையில்லாத விவாதங்களையும் அரசியல் பேச்சுக்களையும் கேட்டுக்கொண்டு நேரத்தை கழித்து கொண்டிருக்கிற நிலைமை ஒரு நுகத்தடியின் காரியம்தான். லேவியராகமம் இருபத்தி ஆறு பதிமூன்றாம் வசனம் சொல்லுகிறது, உங்களுக்கு தேவன் ஒரு வாக்குத்தத்தமாய் பேசுகிறார் என்று எடுத்துக்கொள்வோம். இனி நீங்கள் எகிப்துக்கு அடிமைகளாய் இராதபடிக்கு தேவன் உங்களை எகிப்தில் இருந்து உங்களை புறப்பட பண்ணி உங்கள் நுகத்தை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணுவார் என்று வாக்களிக்கிறார். ஆக நுகத்தடிகள் முறிக்கப்படும் போது குனிந்த தலைகள் நிமிரும். குனிந்த தலைகள் நிமிரும். அதாவது எந்த இடத்திலெல்லாம் இப்படிப்பட்ட நுகத்தினால் உங்களுக்கு அவமானமும் நிந்தையும் நிபச்சொல்லும் ஏற்படுகிறதோ, விரல் நீட்டுதலும் ஏற்படுகிறதோ, அங்கெல்லாம் உங்களை தலை நிமிர்ந்து நடக்கும்படி கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் அவர் நடத்த வல்லவராய் இருக்கிறார். ஆக நம்ம இப்பொழுது பார்த்தது போல நாம் உபவாசித்து ஜெபித்து உபவாசித்து ஜெபிப்பதினாலும் அபிஷேகத்தினால் நிறைவதனாலும் குமாரனாகி இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதினாலும் நிச்சயமாய் இப்படிப்பட்ட நுகங்கள் முறிந்து போகும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஜெபிப்போம். அன்பும் இரக்கமுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, எங்கள் நுகத்தை உடைக்கிற கர்த்தாவே, எங்கள் நுகத்தை உடைக்கிற வல்லமையும் அதிகாரமும் உம்முடைய கையில் இருக்கிறது ஐயா. எங்கள் பாவ சுமைகள் என்னும் நுகத்தையும் சாப சுமைகள் என்றும் என்னும் நுகத்தடியும் வியாதியின் நுகத்தடிகளையும் ஆமாண்டவரே, இப்படியாய் நாங்கள் இன்று பார்த்த பிசாசின் கிரியைகளாகிய நுகத்தடிகளை எங்கள் கழுத்தின் மேலிருந்து கர்த்தர் எடுத்து போட்டு எடுத்து போட்டு முதிர் முறித்து போடும்படியாக இந்த வேளையில் இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவையில்லாத பிரச்சனைகளையும் வியாதியின் காரியங்களையும் மரணத்தின் பயங்களையும் கெட்ட மனசாட்சிகளையும் எங்கள் நிம்மதியும் குலைத்து போட்டு எங்களை இகழ்ச்சிக்குள் தள்ளுகிற இந்த நுகம் எங்களுக்கு வேண்டாம் கர்த்தாவே. பிசாசின் நுகத்தடிகளை முறித்து போடும். உம்முடைய இரத்தத்தினாலும் உம்முடைய நாமத்தினாலும் உம்முடைய பரிசுத்த ஆவியினாலும் உங்கள் சிலுவை மரணத்திலே உங்கள் தலைமையில் வைக்கப்பட்ட சாபமான முள்முடியை அவற்றிலிருந்து கர்த்தா உங்கள் மண்டையிலிருந்து வழிந்த அந்த இரத்தத்தினாலும் நாங்கள் உரிமை பாராட்டி ஜெபிக்கிறோம். எங்கள் சாபங்களை ஆசீர்வாதமாய் மாற்றும்படியாக நீர் சாபமானீர் அல்லவா? இப்பொழுது நாங்கள் அறிந்து கொண்ட இத்தனை நுகத்தடிகள் எங்களை அறியாமல் எங்கள் ஆவிக்குள் எங்கள் ஆத்மாக்குள்ளும் எங்கள் சரீரத்தில் வியாதியின் மூலமாகவும் தென்படுகிறதே என்று இவைகளை நான் தெரிந்து கொள்ளும்படி தெளிவு பெற்றோமே. கர்த்தர் நீர் ஒரு விசை எங்கள் பக்கம் திரும்பி நீர் எங்களை தொட்டு உம்முடைய தழும்புகளால் குணமாக்கி உம்முடைய கல்வாரியின் இரத்தத்தினால் எங்களை சுத்திகரித்து உம்முடைய நாமத்தினால் உம்முடைய ஆவியினால் இந்த நுகத்தடியை முறித்து எங்களை விடுதலை ஆக்குவீராக. இனி அடிமைத்தனத்துக்குள் நானும் எங்கள் குடும்பத்தாரோ எங்கள் தலைமுறை தலைமுறைகளும் போகாதபடிக்கு கர்த்தருடைய நாமம் எங்களுக்கு பாதுகாவலாய் இருப்பதாக. நாங்கள் உம்மை அண்டிக் கொள்ள, உம்மை சார்ந்து கொள்ள, உம்மையே தேட கர்த்தர் எங்களுக்கு கிருபை தர உம்முடைய திருக்கரங்களை எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இந்த செய்தி நிச்சயமாய் உங்கள் நுகங்களை முறிக்கும் என்று விசுவாசிக்கிறேன். ஆகவே இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.